ஹத்ரஸ் நெரிசல் சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ரஸ் மாவட்டம் புல்ராய் கிராமத்தில் கடந்த இரண்டாம் தேதி ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரங்களை விளக்கியுள்ள ராகுல் இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி விரைவாக வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஆதித்யநாத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஹத்ரஸ் மற்றும் அலிகார் பகுதிகளுக்கு வெள்ளிக்கிழமை சென்றதை பற்றி குறிப்பிட்டுள்ள அவர், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தான் பேசும்பொழுது அவர்கள் சந்தித்துள்ள இழப்பிற்கு தற்போதைய இழப்பீட்டுத் தொகை போதுமானதாக இருக்காது என்று தெரிவித்தனர். மேலும் நூற்று இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பிற்கு காரணமான ஹத்ரஸ் சம்பவத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் குறைபாடுகளை அறிய நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற துயர சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க உதவும் அந்த சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். தேவைப்படும் எந்த உதவிகளும் செய்வதற்கு காங்கிரஸ் தொண்டர்களும் தயாராக இருக்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார்.